வணக்கம். அதிமுக கூட்டணி முறிவிற்கு காரணம் புஸ்ஸி ஆனந்தே, ஆதவ் அர்ஜுனா. அதிமுக தவெக கூட்டணி அமைக்க தொடர்ந்து திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருந்தது. விஜய் அவர்களுக்கு தமிழகம் முழுவதும் பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. வரும் தேர்தலில் கணிசமான வாக்கு வங்கியை தமிழக வெற்றிக் கழகத்தால் குவிக்க முடியுமே தவிர வெற்றி என்பது சாத்தியம் இல்லை. மேலும் ஒருவேளை தமிழக வெற்றிக் கழகம் வரும் தேர்தலில் அதிக வாக்கு வங்கியை பெற்று மிகப்பெரிய கட்சியாக வளர்ச்சி அடையலாம். ஆனால் மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும். மீண்டும் திமுக ஆட்சி அமைத்துவிட்டால் தமிழக வெற்றிக் கழகத்தை கூறு போட்டு விடுவார்கள். அதுதான் அவர்களது முக்கிய நோக்கமாகவும் இருந்து வருகிறது. தமிழகத்தில் வளர்ந்து வரக்கூடிய கட்சிகள் ஒன்று அவர்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும், இல்லையேல் அந்த கட்சி இருக்கின்ற இடம் தெரியாமல் அழிக்கப்படும். அதுதான் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் நிகழ்ந்து வருகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில்தான் நாம் தமிழர் கட்சி எட்டரை சதவீத வாக்கு வங்கியை பெற்று மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றது. அப்படி இருந்த கட்சி இன்று சில்லு சில்லாக உடைக்கப்பட்டு தடம் தெரியாமல் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் ஆளும் திமுக தான். அதே போன்ற ஒரு நிலைதான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் ஏற்படும். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைத்துவிட்டால் வரும் தேர்தலில் அதிமுக கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும், திமுக எதிர்க்கட்சியாக மாறும். அப்படியென்றால் அதிமுக கூறக்கூடிய நிபந்தனையை தமிழக வெற்றிக் கழகம் ஏற்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் தமிழக வெற்றிக் கழகம் கணிசமான வாக்குகளை பெறும், ஆனால் வெற்றி பெற முடியாது. அதிமுக மீண்டும் எதிர்க்கட்சியாகும், திமுக ஆளும் கட்சியாகும். அது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பாதகத்தை ஏற்படுத்தும் என பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூறியதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்துவிடும் என விஜய் நம்பிக்கொண்டிருக்கிறார். அதற்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருப்பது ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் போன்றோர்கள். தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அந்த அளவிற்கான செல்வாக்கு இதுவரையிலும் உயரவில்லை. இளைஞர்கள் மத்தியில், இளம் பெண்கள், பெண்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவு உள்ளது. அதே சமயத்தில் ஆளும் திமுக அரசிற்கு எதிர்ப்பு என்பது குறைவாகத்தான் இருந்து வருகிறது. ஒன்று, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கட்சிகளை உடைத்து வெளியேற்ற வேண்டும். அப்படி இல்லை என்றால் திமுக கூட்டணிக்கு நிகரான வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அது அதிமுக தவெக இணைந்தால் மட்டுமே சாத்தியம். இவை இரண்டும் நிகழவில்லை என்றால் மீண்டும் திமுக தான் வெற்றி பெறும். தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதற்கு நூற்றி பதினேழு தொகுதிகளையும் இரண்டரை ஆண்டுகளில் ஆட்சியில் பங்கும் கேட்டு வருகிறது. அதாவது பாதிக்கு பாதி என்பது போன்று. இதை எடப்பாடி பழனிசாமி ஏற்க தொடர்ந்து மறுத்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அறுபது சீட்டுகளை ஒதுக்க தயாராக இருப்பதாகவும் துணை முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு மேல் ஒரு சீட்டை கூட தர முடியாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக உள்ளார். விஜய் அவர்களும் தாங்கள் கூறிய நிபந்தனையை ஏற்காவிட்டால் கூட்டணி இல்லை என கூறிவிட்டார். இப்படி விஜய் அதிமுக கூட்டணி அமைத்துவிடக் கூடாது என்பதில் திமுகவும் உறுதியாக இருக்கிறது. இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்துவிட்டால் திமுக வெற்றி பெற முடியாது. எனவே விஜய் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கக்கூடாது என்பதில் தொடர்ந்து தீவிரமாக இருந்து வருகிறது. அதைத்தான் ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் விஜய்க்கு கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்களோ எப்படியாவது திமுகவை வீழ்த்துவிட வேண்டும், மீண்டும் திமுக ஆட்சி அதிகாரத்தில் அமரக்கூடாது என்பதில் முனைப்பாக செயல்பட்டு வருகிறார். ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை விஜயிடம் தெளிவாக கூறிவிட்டார். ஆனால் விஜய் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருந்த பின்புதான் பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து விஜயோடு ஆலோசனை நடத்த வைத்திருந்தார். அப்படி இருந்தும் கூட தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி அமையவில்லை என்பது வருத்தமாக உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.